இன்னைக்கு காவலருக்கே பாதுகாப்பு இல்ல. ஆறு மாசத்துல ஆறு காவலர் கொலை பண்ணி இருக்கிறாங்க. இப்படி எங்க போய் பொதுமக்களை காவலருக்காக பாதுகாக்க போறாங்க? இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முந்தி இன்றைக்கு சென்னையில ஒரு பெண்மணி அவருடைய தண்ணீர் குடிநீர் பைப்பை உடைத்ததாக அந்த நூறு காவல்துறைக்கு போன் பண்றாங்க. உடனே அங்க இருக்கிற காவல்துறை வந்து அங்க இருக்கிற அந்த குடிநீர் பைப்பை உடைச்சு விட்டு பேசிட்டு இருக்கிற பிடிச்சி அடிக்கிறாங்க. யார? காவலர் அடிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்தில் இருக்குது. இவர்கள் எப்படி மக்களை பாதுகாப்பாங்க? இனிமேல் காவல்துறையை பாதுகாக்கிறதுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு தேவை. அப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சி சேர்ந்த எம்எல்ஏங்கிறதுனால கைது பண்ணல. அவர் நிருபர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க இப்படி வந்து உங்க மருத்துவமனையில இப்படிப்பட்ட முறைகேடு நடைபெறுகிறதா பத்திரிகை செய்தோம்னா, நாங்க அவர் சொல்றார், யாரு அந்த மருத்துவமனை உரிமையாளர் சொல்றாரு, நாங்க ரெண்டு லட்சம் ரூபாய் தான் வாங்குவோம். பாருங்க இப்படி பத்திரிகையில் வந்திருக்குது, ரெண்டு லட்சம் ரூபாய் தான் வாங்குவோம். நான் வந்து பன்னெண்டு கோடி ரூபாய் கார் வச்சிருக்கிறேன். இப்படி பன்னெண்டு கோடி ரூபாய் கார் வச்சிருக்குன்னு சொன்னா ரோல்ஸ் ராய் கார் வாங்க ஊர் மக்களுடைய கிட்னியை கலட்ட வேண்டுமா? பத்திரிகை எவ்வளவு திமிரு! ஏங்க, ஏழை மக்கள் வறுமையின் காரணமா அவர்கள் இந்த கிட்னியை இன்றைக்கு இந்த அரசாங்கம் இந்த மருத்துவமனையில் முறைகேடு நடைபெற்ற பிறகு முறையா அதுக்கு பதில் சொல்ல தவறி இன்றைக்கு அவருடைய பன்னெண்டு கோடி கார் வாங்கணும்னா அந்த ஊர் மக்கள் இருக்கிற கிட்னி எல்லாம் கலெக்டர் வேணுமா? கவலைப்படாத, அண்ணா திமுக ஆட்சி வந்தா எப்படி இருக்குன்னு அப்ப புரிஞ்சுக்குவேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற பெண் தலைவர், அவர் திருட்டு வழக்கிலே பத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு பேருந்தில் பயணம் செய்கின்ற பொழுது அந்த பயணம் செய்த ஒரு நபரிடமிருந்து நாலு சவரன் தங்க நகையை திருடுகிறார். அந்த பேருந்தில் வைக்கப்பட்ட சிசிடிவி காட்சி மூலமாக கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆக ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இப்படி நகையை திருடுகிறார் என்று சொன்னால் இந்த கட்சியினுடைய யோக்கியதை என்ன என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.